குச்சவெளி பிரதேச சபை தலைவர் ரூபாய் ஐந்து லட்சம் லஞ்சம் பெற்ற போது நேற்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அடம்போடை என்ற கிராமத்தில் உள்ள அரச காணி ஒன்றுக்கான அளிப்பு பத்திரம் பெற்றுத் தருவதாக கூறி இப்பகுதியைச் சேர்ந்த ஒருவரிடம் இருந்து பிரதேச சபை தலைவர் நேற்று காலை குச்சவெளி பிரதேச சபையில் உள்ள தமது அலுவலகத்தில் வைத்து லஞ்ச பணத்தை பெற்றிருக்கின்றார். அதனை அடுத்து குறித்த காணிக்கு பணம் பெற்றவரோடு இவர் சென்ற போது அங்கு வைத்து கைது செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து நிலாவளி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதும் இங்கே முக்கியமான தகவல். எனவே இப்போது பிரதேச சபை தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் parliament உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் செய்த தவறு தப்பு தண்டனை மோசடிகளுக்காக கைது செய்யப்படும் சூழலில் இப்போது குச்சவெளி பிரதேச சபை தலைவர் தன்னுடைய பதவியின் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்றுக்கொண்ட போது கையும் களவுமாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற செய்திகளும் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.